வட இந்தியாவில் ஒரு இளைஞன், பத்தொன்பது வயது இளைஞன் சுட்டு கொல்லப்படுகிறான். வட இந்தியா முழுவதும் இது ஒரு பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அட என்ன சார், வட இந்தியாவில் மனுஷனை மனுஷன் சுட்டு கொல்றதெல்லாம் என்ன ஒரு பெரிய விஷயமா? அதான் டெய்லி நடக்குதே, இதுக்கு என்ன சார் பதட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், வழக்கமாக வந்து யாரை சுட்டு கொள்வாங்க? ஆமாம், ஆனால் இந்த முறை அவர்கள் சுட்டு கொன்றிருப்பது ஒரு பிராமண இளைஞனை. பிராமண இளைஞனை பிராமண இளைஞனை சுட்டு கொன்னா என்ன ஆகும்? விடுவாங்களா அவங்க? இப்போ வட இந்தியா பெரும் பதட்டத்தில் இருக்கிறது. இப்போ பாஜக என்ன செய்யறதுனே தெரியாமல் கையும் களவுமாக சிக்கிய பாஜக இப்போ செய்வதறியாது திகைத்து நிற்கிறது. சங்கி கூட்டம்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கான். இதுதான் இன்னைக்கு வட இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்துச்சு, ஏன் பிராமண இளைஞனை சுட்டு கொன்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக நாம் இந்த வீடியோவிற்குள் பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. அதாவது அந்த பிராமண இளைஞன் பேரு ஆரியன். பேரே பாருங்க, ஆரியன். இவங்க வந்து அப்படி ஒன்று கிடையவே கிடையாமாங்க. ஆரியர்கள் என்றால் யார்? ஆரியர்கள் என்றதே கிடையாது. ஆரியர்கள் திராவிடர்கள் என்பதெல்லாம் புரட்டு வாதம்பாங்க. இந்த இளைஞனுக்கு பேர் ஆரியன், ஆரியன் மிஸ்ரா. மிஸ்ரா யாருன்னு உங்களுக்கு தெரியும், பின்ன நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த ஆரியன் மிஸ்ரா பத்தொன்பது வயது இளைஞன். அவன் வந்து காரில் போயிட்டுருக்கான். காரில் போகிற அந்த இளைஞனை ஒரு கூட்டம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர், இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் துரத்துது பின்னாடியே. துரத்தி அந்த காரில் இங்கிருந்து காரில் துரத்தி அந்த முன்னாடி போன காரில் குறி வச்சு துப்பாக்கி வச்சு சுடுறாங்க. சுட்டதில் இந்த ஆரியன் மிஸ்ரா என்ற பத்தொன்பது வயது இளைஞன் அநியாயமாக துடி துடித்து கொல்லப்படுகிறான், இறந்து போகிறான். இப்போ அந்த கல்பிரிட் அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணால் அவன் பேர் வந்து மோனு மானசர். அந்த மோனு மானசரை கைது பண்ணி ஜெயிலில் வைக்கிறாங்க. அவன் தான் இந்த இளைஞனை சுட்டு கொன்னது. இப்போ இந்த கொல்லப்பட்ட ஆரியன் மிஸ்ராவினுடைய தந்தை அவர் வந்து என்ன செய்கிறாரு, மிஸ்ரா அவர் வந்து போய் அந்த இளைஞனை நான் பார்க்கணும், என் பையனை ஏன்டா கொன்ன படுபாவி அப்படின்னு உன்னை பார்த்து நான் கேட்கணும், என்னை அலோவ் பண்ணுங்கன்னு காவல்துறையிட்ட கேட்டு அவன் சிறையில் இருக்கிறான். ஸோ இந்த தந்தை வந்து என்ன செய்கிறாரு, சிறைச்சாலைக்கு போய் அந்த குற்றவாளியை பார்த்து கேட்குறாரு, இவன் பையனை சுட்டுக்கணும்னு பார்த்து, ஏன்டா என் பையனை அநியாயமாக சுட்டுக்கணும், என் பையன் என்ன பாவண்டா பண்ணான் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன் சொன்ன பதில் தான் இருப்பதிலேயே இந்தியா இன்னைக்கு எவ்வளவு பெரிய பேராபத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு சான்று. இந்த வீடியோலாம் தயவு செய்து எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க, தயவு செய்து கொண்டு போய் சேருங்க. இந்தியா எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்குங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய சான்று. அந்த நாய் என்ன பதில் சொல்லியிருக்கான் தெரியுமா? குற்றவாளி சுட்டு கொன்னவன் அவ அவங்க அப்பா சொன்னதை நான் அப்படியே சொல்கிறேன். தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸில் இது வந்திருக்குது. அந்த சுட்டு கொல்லப்பட்ட ஆரியன் மிஸ்ராவின் தந்தை சொல்றாரு, he said, யாரை சொல்றாரு? அந்த குற்றவாளியை சொல்றாரு. He said he thought my son was a Muslim. அவன் சொன்னான், அந்த குற்றவாளி சொன்னான், என் பையனை ஒரு முஸ்லீம்னு நினைச்சிட்டதாக சொன்னான். Now he regrets, வருந்துகிறான், துடிக்கிறான். Because now he regrets killing a Brahmin. எப்படிங்க, நான் முஸ்லீம்னு நினைச்சு கொன்னு விட்டேங்க, முஸ்லீம்னு நினைச்சு கொண்டு விட்டேன். அவன் ஒரு பிராமணன் என்று தெரிந்தவுடன் என்னால் தாங்க முடியல, நான் துடிக்கிறேன், கதறி ஆள்றேன், ஐயோ அப்படின்னு யார் சொல்றா? இந்த நாதாரி நாயி குற்றவாளி சொல்றான்னு அவங்க அப்பா வந்து சொல்றாரு, பேட்டி கொடுக்குறாரு. யாரு? கொல்லப்பட்ட இளைஞனின் தந்தை. அடுத்த வரி பாருங்க. Mishra recalled the notorious criminal Monu Manesar telling him after touching his feet, காலை பிடிச்சிட்டு, and apologising for mistakenly killing his son. தவறுதலாகங்க, உங்க பையனை கொல்லணும் எனக்கு நோக்கம் கிடையாது, தவறுதலாக நான் முஸ்லீம் நினைச்சு கொண்டு விட்டேன், தவறுதலாக ஒரு பிராமண இளைஞனை கொன்று விட்டேன் என்று சொல்லி அந்த ஆரியன் மிஸ்ராவின் தந்தையின் காலில் விழுந்து அழுறானா. டேய், என்னடா நடக்குது இந்த நாட்டில்? அப்ப முஸ்லீம்னா கொல்லலாம். நான் இதற்கு முன்பாகவே தமிழ் கேள்வியில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் குல்லா வைத்திருந்தால் கவனமாக இருங்கள், ஏன்னா நீ குல்லா வச்சிருக்கிற காரணத்துக்காகவே கொல்லுவான்னு. இந்த நாடு, இந்த நாட்டில் ஒரு பிரதமர் எதற்கு இருக்கிறார் நான் கேட்கிறேன். எதற்கு இருக்கிறார்? ராஜினாமா பண்ணிட்டு போங்கிறேன். ஆட்சியா நடக்குது இந்த நாட்டில். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ஹரியானா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேசம், காட்டாட்சி நடக்குது. என்னங்க அநியாயம்? நீங்க நினைக்கலாம், ஓ இப்போ ஹே ஹே பார்க்குற இதுல பார்க்குற ஹிந்துஸுக்கோ கிறிஸ்டின்ஸுக்கோ சொல்லலாம், ஹே முஸ்லீம் தானே, எழுதி தர்றேன். முஸ்லீமை முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது கிறிஸ்டின்ஸ்ல வருவான், கிறிஸ்டின்ஸை முடிச்சாச்சு அடுத்த ஹிந்து. ஹிந்து ஏன் சார் கொள்ளுவான்? ஹிந்துல நீ சூத்துறேன் அவனுக்கு, நீயும் நானும் அவனுக்கு சூத்துறேன். சூத்துறனா அவன் சூத்துறனா தான் பார்ப்பான். வருவான், அடுத்தது வரிசையா வருவான். இப்பயே காலை விழுந்து என்ன சொல்லியிருக்கான் பாரு, நான் பிராமண இளைஞனை கொன்று விட்டேன்னு துடிக்கிறான். அப்படின்னா அவன் பார்வையில வட இந்தியா இன்னும் எப்படி இருக்குது? வட இந்தியா பிராமணர்களுக்கும் பசுக்களுக்குமானது மட்டும். நான் சொல்லல, இந்த சம்பவங்கள் சொல்லுது. இதுதான் வர்ணாசிரம தர்மம். வர்ணாசிரமம் அதான் சொல்லுது. இதைத்தான் கரடியா கத்திக்கிட்டு இருக்கேன். ராமாயணத்துல இருந்து தொடங்குனது இது. அதுக்கு முன்ன ராமாயணத்துல ராமர் வந்து என்ன செய்றாரு? லங்கை லங்கைக்கு போய் சண்டையெல்லாம் முடிச்சுட்டு ராவணனோட போரை முடிச்சுட்டு எங்க வந்துடுறாரு? அயோத்தி வந்து பட்டாபிஷேகம், ராமர் பதவியேற்றுக் கொள்கிறார். ம் அது வரைக்கும் பரதன் என்ன செய்றான்? ராமனுடைய செருப்பை வச்சுட்டு ஆட்சி செய்கிறான். இப்போ லட்சுமணன், அனுமன் எல்லாரும் இருக்கிறாங்க புடைசூழ. பட்டாபிஷேகம், ராமர் பதவியேற்றுக் கொள்கிறார், அரியாசனம். இப்போ பிரச்சனை வெடிக்குது. ராமருடைய ஆட்சியில் நீதி செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, ஏதோ தப்பு நடக்குதுன்ட்டு வர்றாங்க. யார் வர்றாங்க? பார்ப்பனர்கள் கொஞ்சம் பேர் வர்றாங்க. பிராமணர்கள் வந்து கேட்குறாங்க, ராமா உன் ஆட்சியில் நீதி கெட்டு போச்சு, நேர்மை கெட்டு போச்சு, உன் ஆட்சியில் ஏதோ தப்பு இருக்குது ராமா. என் ஆட்சியில் எந்த தப்புமே இல்லையே, ஒரு எப்படி சொல்றீங்க என் ஆட்சியில் தப்புன்னு அப்படின்னு கேட்டா, உன் ஆட்சியில் தவறு இல்லை என்றால் இந்த பிராமண சிறுவன் செத்து போயிருக்க மாட்டான். ஒரு பிராமண பையன், சின்ன பையன் வந்து இறந்து போயிட்டான்.
பிராமணன் அப்படி சாக மாட்டான். ஆமாம், மற்றவன்லாம் சாவலாம், பிரச்சனை இல்லை. அப்படி சாக மாட்டான், செத்துட்டான். அதனால உன் ஆட்சியில் என்ன இருக்கு? பிழை, ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு அந்த பார்ப்பன சிறுவனின் உடலை தைல தொட்டியில் போட்டு விவாதம் நடக்குது. சரி, என்ன என் ஆட்சியில் என்ன தப்பு நடந்திருக்குன்னு நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு ராமர் கேட்கிறார். உடனே இவங்கெல்லாம் சேர்ந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்தா தெற்க, அப்பவும் தெற்கு தான் அவங்களுக்கு தலைவலி. தெற்க சம்புகன் அப்படிங்கிற ஒரு சூத்திரன், சூத்திரன் அவன் சம்புகன், அவன் வந்து தவம் செய்கிறான். தவம் செய்யக்கூடாது, சூத்திரன் தவம் செய்யக்கூடாது. சார் தவம்னா என்ன சார்? ஒன்றில் சாமி கும்பிடுறது, சோறு தண்ணி இல்லாமல் சாமியை மட்டுமே நினச்சிட்டு இருக்கிறது. சார் சூத்திரனா வேற யாரோவா? இந்த இப்போ இவர் பிரவீன்காந்தி சொன்னார், சூத்திரத்தை அறிந்தவன் சூத்திரன். ஆமாம், சம்புகன் பையன் யாரு? என்ன சூத்திரத்தை அறிஞ்சான்? ராமாயணத்தில் தெளிவாக இருக்குது. சம்புகன் வதைப்படலம். போய் ராமர்கிட்ட சொல்கிறாங்க, அவன் சாமி கும்பிடக்கூடாது, அவன் தவம் செய்யக்கூடாது, ராமா நீ அவனை தீர்த்து கட்டிடு. இப்போ ராமர் அங்கேருந்து கிளம்பி வர்றார். சம்புகன்ட்ட போய் கேட்குறார், நீ யார்? அவன் சொல்கிறான், நான் சூத்திர யோனியில் பிறந்தவன். யார் சொல்கிறா? சம்புகன் சொல்கிறான். தலையை வெட்டி வீசுறார், வெட்டுகிறார், அவன் தலை துண்டா போயிருது. இவன் இறந்து போகிறான். இந்த இந்த யார் சாமி கும்பிட்ட பாவத்துக்கு சம்புகனை வெட்டி கொண்டு விட்டாங்க. சம்புகன் செத்து போறான். மேலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிகிறார்கள். தைல தொட்டிக்குள் இருந்து அந்த பிராமண சிறுவன் உயிரோடு எழுந்து வருகிறான். இது ராமாயணம். அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னி வரை. இன்னைக்கு சொல்றான் பாருங்க, நான் பிராமணன் என்று தெரியாமல் சுட்டுக் கொண்டேன். டேய் பிராமணன் அப்படிலாம் இல்லடா, யாரா இருந்தாலும் தப்பு. பிராமணனை கொல்லலாமா? அதுவும் தப்பு. அப்ப இன்னொருத்தனை கொல்லலாமா? அதுவும் தப்பு. யாரையும் கொல்லப்படாடா, எல்லாரும் அதான வாழ்க்கை. இது என்ன அநியாயமா இருக்கு? அதெல்லாம் எங்க கொண்டு போய் நாடு. இப்போ இது இது நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இதற்கு காரணம் முழுக்க பாஜக. சரி, ஏன்டா சுட்டு கொன்னா? இப்போ இப்போ பிராமண இளைஞன் என்று எனக்கு தெரியாது, நான் முஸ்லீம் நினைச்சு தப்பா கொண்டு விட்டேங்கிறான்ல. சரி, முஸ்லீமா இருந்தா கொள்வியா? ஏன் கொண்டான்னா அவன் பசுமாட்டுக்கறி வச்சிருந்ததாக நினைச்சு நான் துரத்திட்டு போய் சுட்டு கொண்டு விட்டேங்கிறான். டே ஒரு வாதத்துக்கு கேட்குறேன்டா, அட பைத்தியக்கார பயல்களா, அவன் பசுமாட்டுக்கறி வச்சிருந்தானே வச்சுக்கோ, எப்படிடா நீ சுட்டு கொள்ளலாம்? அப்போ வெறி, மாட்டை விட மனுஷனுடைய உயிர் இந்த நாட்டில் கேவலமாக போய் விட்டவா? வெறி. இதெல்லாம் யார் பேசுறது இந்த நாட்டில்? கேட்கறதுக்கு யார் இருக்கா? கேட்டா கேட்கறவனை சுட்டுக் கொள்வாங்க. கௌரி லங்கேஷ், இன்னைக்கு கௌரி லங்கேஷனுடைய நினைவு தினம். கர்நாடகாவில் கல்புர்கி கௌரி லங்கேஷ் எல்லாம் சுட்டுக் கொல்லப்பட்டதை நம்ம பார்த்தோம். கௌரி லங்கேஷ் ஒரு பத்திரிகையாளர், இவர்களுடைய அக்கிரமங்களை அநியாயங்களை சுட்டி காட்டினார், சுட்டுக் கொல்லப்பட்டார். இவருடைய அநியாயங்களை எதிர்த்து கேள்வி கேட்ட செந்தில்வேல் ஊடகத்திலே இருக்கக்கூடாது, இவன் இவன் பேசவே கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க.
நாடு முழுவதும் இன்னைக்கு தான் நடக்குது. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தில் சொல்றார், யோகி ஆதித்யநாத் புல்டோசரை விட்டு இப்போ வீடு இடி வீட்டுகளை வீடுகளை இடிக்கிறீங்களே, உங்களை ஏற்று கேள்வி கேட்குறவன் வீட்டெல்லாம் இடிக்கிறீங்களே, இது தவறு என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அதை சுட்டி காட்டி காங்கிரஸ் கேள்வி எழுப்புகிறது. யோகி ஆதித்யநாத் என்ன சொல்றாரு தெரியுமா? புல்டோசரை இயக்குவதற்கு ஒரு தனி தைரியம் வேணும், திறமை வேணுங்கிறாரு. எது? ரவுடித்தனம் பண்றதுக்கு பேர் திறமையா? அட்டூழியம் பண்றதுக்கு பேர் திறமையா? உங்கள் உங்களிடம் ஆட்சி அதிகாரம் இல்லை என்று சொன்னால், உங்களிடம் காவல்துறை இல்லை என்று சொன்னால், நீங்க நீங்க இப்போ தனியா வந்து நீங்க தனி மனிதராக போய் புல்டோசரை தூக்கிட்டு போய் ஒருத்தன் வீட்டை அடிச்சிருங்க, என்ன நடக்கும் அங்க? விட்டுருவானா? அப்ப ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்ற ஆணவம், திமிரு, இதுக்கு பேர் துணிச்சல் இல்லை, இதுக்கு பேர் அடாவடித்தனம், ரவுடித்தனம், பொறுக்கித்தனம். இதுக்கு பேர் வீரம் என்றால் எது தெரியுமா? போங்க யோகி ஆதித்யநாத் கையில் துப்பாக்கி கொடுங்க, போய் காஷ்மீர்ல இருந்து சண்டை போடட்டும் பாகிஸ்தானோடு, என்னுடைய பகை நாட்டோடு, என் தாய் நாட்டை காப்பதற்காக எல்லையில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களோடு நின்று நீங்க சண்டை போடுங்க, அது உண்மையான வீரம். முடியுமா? உள்நாட்டுக்குள்ள உள்நாட்டு மக்களை அடிச்சு கொல்றது, புல்டோசர் விட்டு இடிக்கிறது, அவர் யோகி ஆதித்யநாத் சொல்றார் வீரம் வேண்டும். இதெல்லாம் பதறுதுங்க எனக்கு. இது இது தமிழ்நாட்டில் வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் திருப்பி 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 இவ்வளோ பதட்டத்தில் கத்துறேன். தயவுசெய்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், ஹிந்துக்கள், இவன் அவன், அந்த சாதி இந்த சாதி இப்படி பார்த்து சண்டை போடாதீங்க. இப்படி இப்படி பார்த்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுட்டு சாவணுங்கிறத அவங்க விரும்புகிறாங்க. தமிழ்நாட்டிற்கும் அந்த நிலைமை வந்து கூடாது. ஒன்று மண்ணா நிற்கணும். எல்லாம் அவரவர் சாமி அவனுக்கு, அவன் உணவு அவனுக்கு, அவனவனுடைய ஆடை உரிமை அவனுக்கு. நல்லது கெட்டதில் ஒன்றா நிற்போம் இல்லையா? அதானே பேச வேண்டியது. எதை பற்றி? பொருளாதார பிரச்சனைகளை பற்றி பேசணும். ஒரு நாடு ஏங்க ஒரு ஒரு பிரதமருக்கு என்னங்க வேலை? பொருளாதார சிக்கல்களை பற்றி பேசுவார்னா பேசவே மாட்டேங்கிறாருங்க. விலைவாசி உயர்வை பற்றி பேச்சு இல்லை, பொருளாதார சிக்கல்களை பற்றி பேசல. அப்படின்னா என்ன நடக்குது? நீங்கள் இஸ்லாமியன்னு சொல்லி அங்கே பண்ணி என்ன இந்த இப்போ நேற்று ரெண்டு நாளாக ஆந்திராவில் பெருமழை வெள்ளம், ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் கழுத்தளவு தண்ணி, கழுத்துக்கு மேலே முகம் மட்டும்தான் தெரியுது. அந்த தண்ணியில் மிதந்து வருகின்றன சில உருவங்கள். வீடுகளை விட்டு வெளியில் வர முடியாமல் மக்கள் தத்தளிக்கிறார்கள். அந்த உருவங்கள் அவர்களுக்கு உணவு அளிக்கின்றன. அப்படி உணவு அளித்த உருவங்கள் அனைத்தும் இஸ்லாமியர்கள். அவர்கள் தலையில் குல்லா. இந்த குல்லா போட்டோன்னா கொண்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு மழை பெஞ்சா சாப்பாடு கொடுக்க கூட அந்த ஊரில் நாதி கிடையாடா. இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் இல்லை, தப்பு செஞ்சால் யார் வேணாலும் தப்புன்னு சொல்லு, அது வேற. எவனா போய் சப்போர்ட் பண்ண போறானா? இஸ்லாமியன் தப்பு செஞ்சுட்டான்னு போய் யாராவது சப்போர்ட் பண்ண போகிறோமா? கிடையாது. இஸ்லாமியனோ கிறிஸ்தவனோ ஹிந்துவோ அது இல்லை, தப்புனா தப்பு, அது வேற. ஆனால் நன்மை செய்யக்கூடியவர்களை மதத்தின் அடிப்படையில் வேட்டையாடுவது அராஜகத்தோட உச்சம். இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடந்திருக்கு. ஷாஜஹான் அவர் பேர், அழுத்தி சொல்றேன், பேர் என்ன? ஷாஜஹான். ஆமாம், அப்போ யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் கோடிக்கணக்கான மதிப்புள்ள தன்னுடைய நிலத்தை பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய நிலத்தை காவல் நிலையத்திற்கு, அந்த ஊரில் போலீஸ் ஸ்டேஷன் கட்டணும், இந்தாங்க சார் வச்சுக்கிடுங்க சார், ஏனாமா கொடுக்குறாரு, ஃப்ரீயாக கொடுத்துட்டார். பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கு இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஜமாத்துக்கு சொந்தமான இடத்தை பிள்ளையார் கோயில் கட்டணும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் விரும்புகிறார்கள் கோயில் கட்டணும், இடம் இல்லை, எங்கள் இடம் இருக்குது நீங்கள் கட்டிக்கிடுங்க. இதான் மத நல்லிணக்கம், இதான் மத நல்லிணக்கம். ஆனால் வட இந்தியாவில் இன்றைக்கு அது அல்ல. ஹரியானாவில் நடந்த நிகழ்வுங்கிறது எனக்கு என்னன்னா, அந்த ஆரியன் மிஸ்ரா என்ற பத்தொன்பது வயது இளைஞன் கொல்லப்பட்டது எவ்வளோ பெரிய சோகம், எவ்வளோ பெரிய கொடும் துயரம். அதை விட பெரிய துயரம், அவனை நான் முஸ்லீம் நினைச்சு சுட்டுவிட்டேன், அவன் பிராமணன்னு தெரியாதுன்னு மன்னிப்பு கேட்கறது இருக்குல்ல, அது அதை விட பெரும் துயரம். இப்போ அந்த தந்தையினுடைய மனசு எப்படி பாடுபடும்? ஆரியன் மிஸ்ராவினுடைய தந்தை எப்படி துடிச்சு போவார்? ஐயோ என் பிள்ளைய நான் என்னெல்லாம் ஆக்கணும்னு நினைச்சேன். எல்லாருக்கும் அப்படி தானே, யாருடைய யார் நானாக இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் அதானே. அப்போ அந்த இடத்துல ஆரியன் மிஸ்ராவுக்கு பதில் ஒரு இஸ்லாமியன் இளைஞர் இருந்தால் அவன் அப்பாவும் இப்படி தானே துடிப்பான், அந்த தகப்பனும் துடிச்சு அழுவான்ல. என்னடா நடக்குது நாட்டில்? இதை இதை பற்றி இந்த பிரதமர் ஒரு வாய் பேசியிருப்பாரா? வாய் திறந்திருப்பாரா? நீங்கள் நீங்கள் மக்கள் தயவுசெய்து சிந்திங்க. இப்போ நான் இவ்வளோ இவ்வளோ ஆத்திரப்பட்டு கத்துறேன், எனக்கு இதில் ஏதாவது தனிப்பட்ட இல்லை இதா இல்லைங்க. இந்த நாடு நாசமாக போயிடக்கூடாங்கிற பதட்டங்க ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. நாளுக்கு நாள் அதுவும் வட இந்தியாவில் நடக்கும். இப்போ இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சு? பிராமண இளைஞன் சுட்டுக் கொல்லப்பட்டோன்னா பதட்டம் வெட்டிக்குதாங்க நார்த் இந்தியாவில். இவ்வளவு நாள் எத்தனை முஸ்லீமை கொண்டிருப்பான், தவறுதலாக மிஸ்டேக்காக ஒரு பிராமண இளைஞன் கொல்லப்பட்டான். வட இந்தியாவே ஆடுது. எல்லாம் உயிர் தானங்க, எல்லா தாயும் பத்து மாதம் சுமந்தானே பெறா. என்னடா டேய் இது என்னடா அநியாயம் இந்த நாட்டில்? ஆ ரொம்ப அநியாயம்டா, ரொம்ப அநியாயம்டா. அதான் தயவுசெய்து சிந்திக்கணும் தமிழ்நாட்டு இளைஞர்கள், மக்கள் சிந்தியுங்கள். அதான் சொல்கிறேன், எனக்கு சொல்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லை. ரொம்ப வருத்தத்தோட கனத்த இதயத்தோட வெறுத்து போய் நான் இதை பேசிட்டு இருக்கிறேன். அது புரி அதனால தான் தமிழ்நாட்டில் நீங்கள் உடனே இங்கே ஒரு குரூப் கிளம்பு, ஆ பெரியார் விமர்சிக்கிறாங்களே, பெரியார் இதனால தான் கேட்டார். ஏன் சிலப்பதிகாரத்தை அவர் பெரியார் முரண்பட்டார்னா, சிலப்பதிகாரத்தில் கடைசி போய் கண்ணகி நீதி கேட்க போகிறான். தேரா மன்னா அப்படின்னு போனால போய் தன்னுடைய கால் சலங்கையை உடைக்கிறான். அதில் இருந்தது மாணிக்க பரல்கள். பாண்டிய மன்னனுடைய மனைவியினுடைய சலங்கையில் இருந்தது முத்துப்பரல்கள். இப்போ அவன் வந்து இதாயிட்டான் இல்லையா? அவன் என்ன சொல்கிறான்? யானோ அரசன் யானே கல்வன், ஐயோ நீதி தவறிவிட்டேனே என்று பாண்டிய நெடுஞ்செழியன் அங்கே செத்து போகிறான். புருஷன் செத்துட்டானேன்னு பாண்டிய நெடுஞ்செழியனின் மனைவி அங்கேயே உயிரை விட்டு விடுகிறாள். கதை இதோட முடிஞ்சது இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். கண்ணகி தன்னுடைய இடது மார்பை திருகி எரிந்து சாபம் கொடுக்கிறாள்.
அக்கினி தேவனை அழைக்கிறாள். அக்கினி தேவன் அந்தணன் வடிவத்தில் வந்து நின்றாங்கிறாங்க. இப்போ அங்கே தான் பெரியார் முரண்படுறாரு. ஏன் அக்கினி தேவன் வேற வடிவத்தில் வர மாட்டாரா, அவர் அந்தணர் வடிவத்தில் தான் வருவாராங்கிறார். அக்கினி தேவன் அந்தணன் வடிவத்தில் நின்று கேட்கான கண்ணகிட்ட, எப்படி அவ அவ சாபம் கொடுக்குறான், இந்த தீ வந்து திக்கட்டும் பரவட்டுங்க, மதுரை முழுக்க மதுரை முழுவதும் எரிந்து சாம்பலாகட்டும்ங்கிறா கண்ணகி. இப்போ அக்கினி தேவன் வந்து கேட்குறாரு, எல்லாத்தையும் எரிச்சிட்டுமா இல்லை யாரையாவது விட்டுறட்டுமா, கொஞ்சம் பேரை விடட்டுமா அப்படின்னு கேட்டால், இப்போ கண்ணகி ஒரு லிஸ்ட்டு போடுறான். அந்த லிஸ்ட்டில் நல்லவர்கள் இல்லையா, முதியோர், பெண்கள், குழந்தைகள், இவங்களெல்லாம் சொல்கிறான். சொல்லிட்டு இன்னும் ரெண்டு பேரை சொல்கிறான். பசுமாட்டை சேர்க்குறான், பசு அப்புறம் பார்ப்பனர்கள், இவங்களெல்லாம் விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் எரின்ட்டான். அப்படின்னா யார் நீங்கள் என்ன உங்களே என்னெல்லாம் இப்போ நமக்கு இந்த இப்போ அந்த அந்த காலத்தை இருந்ததுன்னு தான் சொல்கிறேன். உங்கள் தாத்தாவும் நம்ம தாத்தாவும் வச்சுக்கிட்டோமே, நமக்கு இந்த பஞ்சாயத்துக்கு ஏதாவது சம்மந்தம் உண்டா? கோவலன் நம்மளை கேட்டுட்டா மாதவி வீட்டுக்கு போனான், நம்மளை கேட்டுட்டா கண்ணகி எல்லாத்தையும் வந்து கொடுத்தா காசை, நம்மளை கேட்டுட்டா பாண்டிய மன்னன் போய் கொண்டு வா என்று சொல்வதற்கு போய் கொன்றுவான்னு சொல்லிட்டான். நம்மளை கேட்டுட்டா அந்த வீரர்கள் போய் வெட்டி. இப்போ இதை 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 பார்க்குற அங்கே இருந்த வேற யாருக்கும் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அன்னைக்கு மதுரையில் வாழ்ந்த நாடாருக்கோ செட்டியாருக்கோ கவுண்டருக்கோ முதலியாருக்கோ ஆசாரிக்கோ யாதவருக்கோ ஒரு முக்குளத்தோருக்கோ ஏதாவது சம்மந்தம் உண்டா? ஆனால் எல்லாரும் எரிச்சு கொள்ள சொல்லியாச்சு. ஏன்னா விலை விதி விலக்கு அங்கே யாருக்கு மட்டும்தான்? பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் விதி விலக்கு. அப்புறம் அதே மாதிரி எரும மாடு, எரும கண்ணுக்குட்டி, நாய், பூனை எல்லாம் எல்லாத்தையும் எரிக்க சொல்லிட்டா கண்ணகி. பசுமாட்டை மட்டும் விட சொல்லிட்டான். அப்போ பெரியார் டென்ஷன் ஆகிட்டார். பெரியார் தான் கேட்டால், என்னடா எழுதி வச்சிருக்கிய அப்படி அப்படின்னு சத்தம் போட்டார். சிலப்பதிகாரத்தை பெரியார் தான் முறை மாட்டார், என்னடா எழுதி வச்சிருக்க, ஏன்டா பசுமாட்டை விட்டுருவ, பசுமாட்டை விடவாடா எங்கள் ஆட்கள்லாம் மோசமாக போயிட்டான், இவனுக்கு ஐக்கிய என்னடா சம்மந்தம், எல்லாத்தையும் எரிக்கலாம்னா அப்போ பொது புத்தியில் என்ன உறைஞ்சிருக்கு புரியுதா உங்களுக்கு? அப்போ ராமாயணத்தில் தொடங்கி இங்கே வரைக்கும் அங்கே சம்புகன் சாமி கும்பிடக்கூடாது, ஐயோப்பா அவன் சும்மா சாமி கும்பிட்டு இருந்தானே வெட்டி வீசியாச்சு. இங்கே பசுமாடு தப்பிச்சுக்கிச்சு, மற்றவன்லாம் சிக்கிட்டான். இதுதான் வர்ணாசிரமம், இதுதான் பொது புத்தி. இதைத்தான் பெரியார் கேள்வி எழுப்பினார். தயவுசெய்து புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் சொந்தங்கள். ஆரியன் மிஸ்ராவும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்க கூடாது. அஜ்மலோ அல்லது வந்து ஒரு அப்துலோ அவர்களும் சுட்டுக் கொல்லப்படக்கூடாது. யாராக இருந்தா இல்லையா? அது அது நீதிமன்றம் தீர்மானிக்கட்டும். ஒருத்தன் தப்பு செஞ்சிருக்கானா சரி செஞ்சிருக்கானா, அவனை வந்து மரண தண்டனை கொடுக்குறதா ஆயுள் தண்டனை கொடுக்குறதா, அதெல்லாம் காவல்துறை நீதிமன்றம். நீங்கள் புல்டோசரை தூக்கிட்டு போகிறதும் தப்பு, துப்பாக்கியை தூக்கிட்டு திரியறதும் தப்பு. இந்த நிலை, இந்த புல்டோசர் ஆட்சி, இது போன்ற அந்த துப்பாக்கி கலாச்சாரம் தமிழ்நாட்டிற்குள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் Tamil Kelvi பதறி துடிக்கிறது. SenthilVel பதறி துடிக்கிறேன். அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம், நண்பர்களாக இருப்போம், உறவுகளாக இருப்போம். தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு இட்டு சொல்லுவோம். நான் ஊருக்கு போனால் என் கோயிலுக்கு போய் என் சாமியை கும்பிட்றேன். ஒரு பாய் அவர் பள்ளிவாசலுக்கு போய் தொழுகை பண்ணுறாரு. என் நண்பன் கிறிஸ்தவ நண்பன் அவன் சர்ச்சுக்கு போகிறான். எல்லாரும் ஒத்துமையாக இருப்போம்னு தான் நான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நிறைவு செய்கின்றேன்.
நான் பேசக்கூடிய அந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருந்துச்சுன்னா Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எனக்கு தாருங்கள் என்று அன்போடு கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.